முன்னாடி ஒரு காலத்துல டிராகன்கள் தான் இந்த உலகத்தை ஆட்சி பண்ணுச்சான். அப்போ இருந்த டிராகன் ரெண்டு தானாம். ஒன்று Chinese dragon, இன்னொன்று ஜாப்பனீஸ் டிராகன். காலப்போக்கில் Chinese dragon செத்து போச்சாம். இப்போ இருக்கிறது ஜாப்பனீஸ் டிராகன் மட்டும் தானாம். அதுங்களும் வந்து தங்களுக்குள்ளேயே சண்டை போடுதுங்களாம், நான் தான் தலைவன், நான் தான் தலைவன். இதுதான் பார்த்தீங்கன்னா ஹென்றி. இது கொஞ்சம் ஆக்ரோஷமானது. இதை விட ஆக்ரோஷமானது ஒன்று இருக்குது, அது லூயிக். இவங்களுக்குள்ள நடக்கிற சண்டையை தான் நாம் இனிமே பார்க்க போகிறோம்.
ஹாய் கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Tata, bye bye.